குடியரசுத் தலைவர் மாளிகையில் அந்த இளம் பெண்ணுக்கு திருமண ஏற்பாடு. பிரதமர் குடியரசுத் தலைவருக்கு பிரியமானவருக்கு இந்தியாவிலேயே மிக பெருமையான இடத்தில் திருமணமா? மத்திய பிரதேச மாநிலம் சிவபுரியைச் சேர்ந்தவர் பூனம் குப்தா. ஆங்கில இலக்கியத்தில் முதுகலை பட்டம், பிஇடி பட்டங்களை பெற்ற அவர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு யூபிஎஸ்சி தேர்வில் சிஏபிஎஃப் தேர்வெழுதி சிஏபிஎஃப் படையின் துணை கமாண்டோவாக இருக்கிறார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் பாதுகாவலராக தற்போது பணியாற்றி வருகிறார். பிரதமர் நரேந்திர மோடிக்கு பெண் ஒருவர் பாதுகாப்பு தருவதாக வலைதளத்தில் தகவல்கள் பரவியதை பார்த்திருக்கிறோம். அவர் சிஏபிஎஃப் படையைச் சேர்ந்த பெண் அதிகாரி பூனம் குப்தா. அவர் பிரதமருக்கான பாதுகாப்பு படையில் இல்லை என்றும் குடியரசுத் தலைவரின் பாதுகாப்பு படையில் இருக்கிறார் என்றும் தகவல்கள் வெளியாகின. பூனம் குப்தா குடியரசுத் தலைவரால் வெகுவாக ஏற்கப்படும் வகையில் பணி மேற்கொண்டு குடியரசுத் தலைவரின் நெஞ்சத்தில் நின்றுவிட்டதால் அவரது திருமணம் குறித்து அறிந்து கொண்ட குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அந்த மாளிகையில் இருக்கக்கூடிய அன்னை தெரசா வளாகத்தில் இந்த பெண்ணுக்கு திருமணம் நடத்தி கொள்ள அறிவுறுத்தி இருக்கிறார். மத்திய பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த அவினாஷ்குமார் என்ற இளைஞரை கடந்த பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி பூனம் குப்தா குடியரசுத் தலைவர் மாளிகையில் திருமணம் செய்தார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.